தேடுவேனே ராமா ஒண்ணு
ராமா ஒன்னே
நாங்கள் தென்னாடு தேசமெல்லாம் அயனே கோருவேனே ராமா ஒண்ணு
தேசமெல்லாம் ராமா ஒன்னே ஒன்னே இடாமல் அணுகிடாமல் ஒருவனே ராமா ஒன்னே கொற்றங்கோர அணுகிடாமல்
அயனே ராமா ஒன் அயனே குற்றங்குறை அணுகிடாம ஆமா குற்றங்குறை அணுகிடாம தாயே பிரம்மபீடம் பிறந்தவளா எங்க பிரம்ம சக்தி பேச்சியம்மா ஏ மாய பேச்சு மணி பேச்சு
பிறந்தவளா பேச்சி அம்மா மணி பேச்சி
மங்கவன பேச்சியம்மா ஏ அப்பு நல்ல ஜடையழகி ஏ பிரம்ம சக்தி பேச்சியம்மா இவ ஆயிரம் கண்ணுடையா எங்க பிரம்ம சக்தி பேச்சியம்மா அம்மா ஒன்புகளை பாட போறோம் எனக்கு உத்தரவு கொடுக்கணுமே.
பேச்சி அம்மா இலகி அம்மா ஐயா அம்மா போறோம் கொடுக்கணுமே ஒன்புகால பாட போறோம்
தாயே உத்தரவே
கொடுக்கணுமே.
அது கையில நல்ல கையில
ஈலே
ஆதி கையில ஆசவாசலில ஏ சக்தி வேணுமாக சாமி கையில இலை கொழுவிருந்தா அது மூவர்களா முனிவர்களா 33 கோடி தேவர்களா அமரதேவ முனிவரெல்லாம் அமரதேவ முனிவரெல்லாம் ஆதி கையிலே கொழுவிருந்தா
சலீல மாகே இருந்தார் அவர்களா கொலுவிருந்தார் அமரதேவ முனிவரெல்லாம் ஆதி கொலுவிருந்தார்.
ஆதி கையில அடி கொழுவிருக்கும் நாளையில என் ஈசனான சிவபெருமா அது ஈரேழு உலகமெல்லாம் அங்க இறை இழந்து வார போது ஏ படைத்த சிவமணுக்களுக்கு பகவான் படி இழந்து வார போது அமரதேவ முனிவரெல்லாம் ஆதி கையிலைக்குள்ள வருவாரா?
அதே அதே ராமோ அம்மையா ராமோ அம்மண்ணா இல வார
எ பகவானோட இடமதியில அமரதேவர் சொல்லுவாரா, ஆண்டவனை பகவான அது உங்களோட கல்யாணத்தை நாங்க அமரதேவர் பார்க்கணுமே, இந்த சக்தி சிவன் கல்யாணத்தை சக்தி சிவன் கையிலானத்தை சுவாமி கையில பார்க்கணுமே,
வாணி அழைத்த கல்யாணத்தை பார்க்கணுமே.
சக்தி சிவன் கல்யாணத்தை சாமி கையில
சத்தியஜீவன் கல்யாணத்தை பார்க்கணுமே.
பகவாட்டம் என்று சம்மதித்தே அந்த ஆதி வெள்ளி கையில ஏ சக்திக்கும் கைவனுக்கும் அங்க கல்யாணம் நடக்குதை.
ஐயா
அப்ப ஆதிசக்தி சொல்லுவாள், ஆண்டவன பகவான நம்ம கல்யாண கட்டத்தில எனக்கு கைவிடிக்க தோழி வேணும், ஏன்னா அலங்காரம் செய்வதற்கு அலங்காரம் செய்வதற்கு அழகு தோழி பெண்ணு வேணும் ஐயா.
ஆளால் ஆனே இல வேணோ இதற்கே வேணுமையா. அலங்காரம் செய்வதற்கே ஆக தோழி பெண்ண வேணுமையா.
சாமி ஆண்டவனை பகவான எனக்கு புதுமையான தோழி பெண்ண எனக்கு புகழ் பெருக்கி கொடுக்கணுமே.
ஆனே பண்ண
எங்க பார்வதியா கேட்ட போது ஆண்டவன் பெருமா ஆட்டம் என்று சம்மதித்து அந்த பிரம்மனை தவற வளைத்து ஆதி கைலாச வாசலில எ பிரம்மதேவ இடமதியில அது யாக ஒண்ணு வளர்க்க சொன்னா அது தோழி பெண்ணை கேட்கும் போது அடி தோழி பெண்ணே கேட்ட போதே ஏ கையில நல்ல கையில ஏ வடக்கு கோட்டை வாசலில ஏ பிரம்மனோட யாகத்தில பிரம்ம யாகத்தில அங்க பிரம்ம பீடமதே வளருதையா.
வாதே கேட்ட போது கையில வாசலில வாசலில யாகத்தில நம்ம யாகத்தில பிறக்குதையா
ஏ யாகத்தில
யாகத்தில வளருதையா.
அடை பிரம்ம பீடமாக வளரும் போதே ஏ ஆண்டவனார் வருவாரா.
வளரும் போது
ஏ தீர்த்தத்தையும் திருப்பிரம்பா ஏ பிரம்ம பீடத்தை தட்டும் போதே ஏ பிரம்ம பீடம் வெடிக்குதையா.
வருவாரா திருப்பெரம்பா தட்டுவாரா. தட்டும் போது ஐயா வெடிக்குதையா வெடிக்குதையா பிறக்காளே
ஏ வெடிக்குதையா. இரண்டு பெண்மகளும் பிறக்கால் ஏ வெடிக்குதையா.
வெடிக்குதையா பிறக்காளே.
அது குழந்தையாக தெரியலைய, ஏ கொடிய பெண்ணா தெரியுதால அவ மங்கையாக தெரியலைய.
ஐயா தெரியலையா இருக்காள தெரியுதாளே தெரியலையா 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 இருக்காளே
ஏ தெரியலைய. ஏ மாய பெண்ணா ஏ தெரியலைய.
தெரியலையா இருக்காளே
ஏ குழந்தைகளா தெரியலைய.
தெரியலையா இருக்காளே தெரியுதாளே
ஏ கொடிய பெண்ணா தெரியுதால அடி பிரம்ம பீடத்தில பிறந்தவதா. ஏ இரண்டு நல்ல பெண்களுக்கும் ஏ பெண்களுக்கும் எங்க சிவபெருமா பேர் கொடுக்கா.
பிறந்தவல்லா பெண்களுக்கும் பெண்களுக்கும் பேர் கொடுத்தா பெண்களுக்கும் பேர் கொடுத்தாயே.
தாயே பிரம்ம பீடத்தில பிறந்ததாலே, ஏ பிறந்ததால தாய்க்கு பிரம்ம சக்தி ஒரு பெயரு.
பிறந்ததாலே பிறந்ததாலே ஏ பேச்சு பிறந்ததாலே பிரம்ம சக்தி உன் பெயரே.
ஏ பிறந்ததாலே ஏ பேமுகமா பிறந்ததால, ஏய் பிறந்ததால ஏ பேச்சி அம்மா
பிறந்ததாலே பிறந்ததாலே மா உன் பெயரே.
ஏ பிறந்ததாலே
பிறந்ததாலே உன் பெயரே.
ஏ பிரம்மசக்தி பேச்சி அம்மா நீ பிரம்ம பீடத்தில பிறக்கும் போதே உனக்கு பிரம்பு வந்து பிறந்துதம்மா.
மா பேச்சி அம்மா பிறக்கும் போதே பிறந்திடுமா பிறந்ததம்மா பேச்சி அம்மா வெண்ணதிகள் பிறந்ததம்மா.
ஏ பேச்சி அம்மா அந்த பிரம்மனோட ஏ பிரம்மசக்தி பேச்சி அம்மா நீ பெரம்பிலையும் கொழுவிருப்ப.
பேச்சி அம்மா கொழுவேருப்ப கொழுவேருப்ப
ஏ பேச்சி தாய ஓ பின்வரிச
பேச்சி தாய யார் அறிவா ஏ கொழுவேருப்ப யார் அறிவாயே.
தாய கொழுவிருப்ப. ஏ பிரம்மசக்திய பேச்சி அம்மா ஆ முண்ட கண்ணா மொழி அழகா தாய மொழி அழகா உனக்கு முளை நீண்ட பல்லழகா.
பேச்சி அம்மா மொழியழகா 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 இந்த பல்லழகா ஏ மொழியழகா பல்லழகா.
ஏ மொழி அழகா அம்மா அங்காரி ஓங்காரி
ஏ
ஏ பிரம்மசக்தி பேச்சி அம்மா 1008 சொருபக்காரி
ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
பிரம்மசக்தி பேச்சி தாய கோலக்காரி சாலக்காரி போலவையில கெட்டிக்காரி. ஏ பிரம்மசக்தி பேச்சி அம்மா மாயக்காரி சாலக்காரி மாயத்தில கெட்டிக்காரி. ஏ அப்போ சடையழகி ஏ பிரம்மசக்தி பேச்சி அம்மா ஆயிரம் கண்ணுடையா வீரப்பல்லா விரிசடையா பிரம்மசக்தி பேச்சி தாய வெற்றி கொண்ட திருமுகம்மா 1008 சொருபக்காரி பிரம்மசக்தி பேச்சியம்மா அகில நீளம் தங்கையம்மா மஞ்சான முகத்தலகி பிரம்மசக்தி பேச்சியம்மா மாயனுக்கு தங்கையம்மா கும்பத்தழகியம்மா பிரம்மசக்தி பேச்சி தாயா கோவாலன் தங்கையம்மா மாய பேச்சு மணி பேச்சு மங்கவன பேச்சியம்மா சட்டி ரத்தம் குடிச்சவளா பிரம்மசக்தி பேச்சியம்மா சதுராட்டம் போடுவாளா பிரம்மசக்தி பேச்சு தாயா நீ மாவால பிள்ளதும்பா. ஏ பேச்சி அம்மா இவ மஞ்சனையா
பிள்ளதும்பா பேச்சி அம்மா பிள்ளதும்பா ஏ பிள்ளதும்பா பிள்ளதும்பா.
ஏ கோலக்காரியான பேச்சி அம்மா, நீ மாய பேச்சி அம்மா மணி பேச்சி.
பேச்சி அம்மா மணி பேச்சி பேச்சி அம்மா பேச்சி அம்மா குடித்த வேளா குடித்த வேளா பேச்சி அம்மா பேச்சி அம்மா
ஏ மங்கவன பேச்சி அம்மா, ஏ சட்டி ரத்தம் குடிச்ச வேளா. ஏ தாயான பேச்சி அம்மா, ஏ அவ்வரளி கண்கள் ரெண்டோ.
கண்கள் ரெண்டும் பேச்சி அம்மா பொறி பறக்க ஏ கண்கள் ரெண்டும் பொறி பறக்க.
ஏ பேச்சி அம்மா உனக்கு செவ்வரளியா. ஏ கண்கள் ரெண்டோ. ஏ கோலக்காரியான பேச்சி அம்மா, நீ சாமத்தில அம்மா தலைவிரிப்ப.
பேச்சி அம்மா தலைவிரிப்ப
ஏ பேச்சி அம்மா தாய சந்தியில ஒப்பு ஒப்ப.
ஏ பேச்சி அம்மா உப்பு வப்ப
ஏ தலைவிரிப்பா.
ஏ தலைவிரிப்ப உப்பு வப்ப.
ஏ பிரம்ம சக்தியான பேச்சி அம்மா, நீ மானத்தில தலைவிரி மத்தியானோ.
பேச்சி அம்மா தலைவிரிப்ப ஒப்பு வப்ப
ஏ ஆடுவாளா பாடுவாளா.
பாடுவாள பாடுவாள ஏ பேச்சி அம்மா போடுவாள
ஏ பேச்சி அம்மா நீ ஆதாளி சத்தம். ஏ பாடுவாளா.
ஏ பாடுவாள போடுவாள.
ஏ மையான கொள்ளக்காரி, ஏ மாயாண்டி தாயவளா.
கொள்ளக்காரி தாயவாள
ஏ பேயாட்டி பிச்சாண்டி பேய்களுக்கு ராசாத்தி.
பிச்சாண்டி ராசாத்தி
ஏ அகில நீல தங்கையம்மா, ஏ பேச்சி அம்மா, ஏ ஆதாளி
தங்கையம்மா ஏ பேச்சியம்மா ஏ போட்டு வாரா ஏ தங்கையம்மா வாரா.
தாயி பட்டுக்காரி பொட்டுக்காரி, ஏ பொட்டுக்காரி.
பொட்டுக்காரிய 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 அட சட்டக்காரிய ஏ பொட்டுக்காரிய
ஏ பாவாட ஏ கட்டழகி பேச்சி அம்மா, ஏ காப்பு மிட்டா கடையமிட்டா.
பேச்சி அம்மா
ஏ கடையமிட்டா.
கடையமிட்டா கடையமிட்டா அட மாலை போட்டா ஏ கடையமிட்டா மாலை போட்டா.
ஏ கண்ட சார ஏ கடையமிட்டா. ஏ குச்சி வீட்டு பாப்பாத்தி கோலக்காரி பேச்சி அம்மா, ஏ மச்சி வீட்டு பாப்பாத்தி.
பாப்பாத்தே பாப்பாத்தே பேச்சி அம்மா பேச்சி அம்மா பாப்பாத்தே பாப்பாத்தே ஏ பாப்பாத்தே ஏ பேச்சி அம்மா
ஏ பாப்பாத்தி. ஏ மாயக்காரி ஏ பாப்பாத்தி.
ஏ பாப்பாத்தே பேச்சி அம்மா
ஏ அங்கார சொருவக்காரி, ஏ அம்பிகைய பேச்சி அம்மா கோட்டாத்து மஞ்சனைய.
ஏ சொருவக்காரியே பேச்சி அம்மா பேச்சி அம்மா மஞ்சனைய மஞ்சனைய
ஏ மஞ்சனையோ ஏ கொள்ளையிட்ட பேச்சி
பேச்சி அம்மா ஏ மஞ்சனைய எம்மா.
ஏ பிரம்மசக்தி பேச்சு தாய பட்டு வந்து நிலந்தூக்க நிலந்தூக்க ஓ பம்மாத்த யார் அறிவா?
பேச்சு தாய நடந்தூக்க நடந்தூக்க அத யார் அறிவா? ஏ நடந்தூக்க யார் அறிவா?
எங்க பிரம்மசக்தி பேச்சியம்மா ஆண்டவன் இடமதியா ஆக்கு வரும் ஆளிக்கு வரும் கொல்லு வரும் வெள்ளு வரும் கோடி வரும் வாங்கி கொண்டு ஏ பிரம்மசக்தி பேச்சியம்மா எங்க எங்க வாராளனா 1008 சிவதளவோ 108 திருப்பதியோ அழகுடனே சேர்வ செய்து பிரம்மசக்தி பேச்சியம்மா உக்கரகண்ட மையானத்தில் அருங்கொழுவாக கொழுவிருக்கிறார்.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஏ.